கிறிஸ்துமஸ் மரத்தின் அலங்காரங்கள் யாவும் இறையியல் அர்த்தங்களை கொண்டுள்ளது. ஸ்டார் ஞானிகளுக்கு இயேசு பிறந்த இடத்தை காண்பிக்கிறது. தெய்வீக வழிகாட்டுதலையும் கிறிஸ்துவே ஒளி எனவும் குறிக்கிறது. லைட் இயேசுவே உலகின் ஒளி, இருளை அகற்றி நம்பிக்கை தருவதை குறிக்கிறது. பால்ஸ் கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்களில் சொல்லப்பட்ட ஆத்மீக குணங்களை கொடுக்கிறதாக இருக்கிறது. ஏஞ்சல்ஸ் இயேசு பிறப்பின் நற்செய்தியை நினைவு கூறவும் குழந்தை பிறப்பு இயேசுவின் வருகையையும் மீட்பின் திட்டத்தையும் குறிக்கிறது. மரம் கிறிஸ்துவில் நித்திய வாழ்வையும் அதன் நிலைத்த பச்சை நிறம் நம்பிக்கையூட்டும் வாழ்வையும் குறிக்கிறது. கேண்டி can J வடிவிலான இது மேய்ப்பரையும் ஜீசஸ் எனவும் இயேசுவே நல்ல மேய்ப்பன் என்றும் குறிப்பிடுகிறது. கிஃப்ட்ஸ் ஞானிகள் இயேசுவுக்கு கொடுத்தது இறைவனின் பரிசான அன்பையும் ரட்சிப்பையும் நமக்கு தந்ததை குறிக்கிறது. பெல்ஸ் மகிழ்ச்சியையும் கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தியையும் தூதர் சொன்னதையும் குறிக்கிறது. இந்த 7 விதமான காரியங்களும் கிறிஸ்து பிறப்பின் நற்செய்தியை நினைவு.